அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இறுதி நாளில் வந்திருக்கின்றோம். இப்பொழுது கூட வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். இந்த நாளில் நாம் ஜெபிக்க போகிறோம். வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிறவர், உம்முடைய பாதைகள் எல்லாம் நெய்யாய் பொழிகிறது. சங்கீதம் அறுபத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினொன்னாவது வசனத்திலே நாம் இந்த வசனத்தை வாசிக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு நேரே போய்கொண்டிருக்கின்றோம். ஒரு நாள் தான் இருக்கின்றது. இந்த நாளிலே அன்பான தேவனுடைய பிள்ளையே, அந்த வருஷத்தை நன்மையினால் உங்களுக்கு முடிசூட்ட வேண்டும். முடிசூட்டுகிறது என்பது தலையிலே ஒரு கிரீடத்தை வைத்து ஆசீர்வதிக்கிறவர். எத்தனையோ நன்மைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே நாம் அனுபவிக்க முடியாமல் போய்விட்டது. இந்த கடைசி நேரத்தில் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற ஆண்டவரிடத்தில் ஓடி வாருங்கள். அவர் நன்மை செய்கிறவர். அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனத்தில் நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். இந்த வருஷத்தில் உங்களுக்கு நன்மையினால் முடிசூட்டுவார். என்னென்ன நன்மைகள் வேண்டும் ஆண்டவரிடத்திலே கேளுங்கள், கேளுங்கள், அப்பொழுது கொடுக்கப்படும் என்று சொன்னார். யாக்கோபு ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவிடத்தில் இறங்கி வருகிறது. அவரிடத்தில் யாதொரு மாறுதல் இல்லை, யாதொரு மாறுதல் இல்லை. உங்களுக்கும் செய்வார் தம்பி. சோர்ந்து போயிட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் முழுவதும் என் வாழ்க்கை கண்ணீராய் போய்விட்டது, மனநொந்து போய்விட்டேன் புலம்புகின்றீர்களோ? இந்த வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி உங்களை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நன்மையான ஈவு அவரிடத்தில் தான் இருக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அவர்தான் நன்மை செய்கிறவர், உங்களுக்கு ஒரு நன்மை செய்வார். நன்மையினால் இந்த ஆண்டை முடிசூட்டி ஆண்டவர் உங்கள் பாதையில், அவருடைய பாதையெல்லாம் நெய்யாய் பொழிகிறது, உங்களுக்கு அதை செய்வார். அவரிடத்தில் ஒரு சிறு ஜெபம் செய்வோமா? அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகளுக்காக உள்ள உருகி நான் பிரார்த்தனை செய்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உன் வாழ்க்கையில பல காரியங்கள் தோத்து போயிருக்கலாம். இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர்களுக்கு வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டி கட்டாயம் அவர்களை ஆசீர்வதியும்.
மனம் இறங்கும் அப்பா, மனம் இறங்கும். உடைய கண்களில் வடிகிற கண்ணீரை கட்டாயம் தொடையும். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவ பிதாவிடத்தில் இறங்கி வருகிறது. அவரிடத்தில் எந்த மாற்றமும் இல்லையே, மாறுதல் இல்லையே. மனம் இறங்கி இந்த பிள்ளைகளை கொடும். வார்த்தைகள் கேட்க ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதம் செய்துவிடும், செய்துவிடும், செய்துவிடும். அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. God bless you, God bless you.